சில பேர் எனக்கு அட்வைஸ் பண்ணினாங்க நீங்க மேயர் எலெக்ஷன்ல நிக்கணுமாக இருந்தா நீங்க முஸ்லிம் என்று காட்சிப்படுத்தப்படக்கூடாது நீங்கள் இஸ்லாமியர்கள் என்கிற காட்சி மேலோங்கிவிட்டால் நீங்க தேர்தலில் தோத்துருவீங்க தேர்தலில் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக நான் இஸ்லாமியன் என்கிற அடையாளத்தை விட்டுக் கொடுப்பதற்கு நான் தயாரில்லை நான் முஸ்லிம் என்று தன்னளவில் தான் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கையை மிக லாவகமாக அழகாக தைரியமாக வெளியில நின்று ஜஹ்ரான் மம்தானி பேசக்கூடிய காட்சிகளையும் ஊடகங்கள் நேற்று ஒரு முக்கியமான செய்தியாகவே அமெரிக்காவில் காட்சிப்படுத்திக் கொண்டிருந்தன நவம்பர் நான்காம் தேதி உலகத்தில் இருக்கக்கூடிய பலரும் மிக எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற ஒரு தேர்தல் அமெரிக்காவிலே நடைபெற இருக்கிறது அமெரிக்காவின் நியூயார்க்கினுடைய மேயருக்கான தேர்தலாகத்தான் இது அறிவிக்கப்பட்டிருக்கிறது இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளர் குடியரசுக் கட்சி வேட்பாளர் என்பதை தாண்டி இன்னும் சில வேட்பாளர்களும் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த நிலையில தற்போது அமெரிக்காவினுடைய ஆட்சி பூடத்தில் குடியரசுக் கட்சி இருக்கிறது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் தற்போது அமெரிக்காவிலே செயல்பட்டு வருகிறார் இப்படியான ஒரு சூழல் நடைபெறக்கூடிய தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பாக முன்னாள் ஜனாதிபதிகளான ஜோ பைடன் ஒபாமா உள்ளிட்டவர்களுடைய கட்சி இந்த கட்சியின் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடியவர் தான் இவர் தொடர்பாக ஏற்கனவே நம்ம இரண்டு வீடியோக்களும் வெளியிட்டிருக்கிறோம் அமெரிக்காவினுடைய நிவியோக்கினுடைய தங்க மகன் கோல்டன் பாய் என்று அழைக்கப்படுகிற அளவுக்கு அவர் மேல மக்கள் அபிமானம் அதிகரித்துக் கொண்டு வரக்கூடிய சூழல்ல எதிர் வருகிற நவம்பர் நான்காம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கிறது வருகிறது இந்த தேர்தலுடைய கடைசி கட்ட தேர்தல் பிரச்சாரங்கள் நடைபெற்று வருகிறது இந்த தேர்தல் பிரச்சாரங்கள்ல ஒரு கட்டமாக நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்காக பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பள்ளி சென்றிருந்தார் ஜஹரான் மம்தானி இந்த பள்ளி அவர் ஜும்மா தொழுகையை முடிச்சுட்டு வெளியே வந்ததுக்கு பிறகு ஊடகங்கள் அவர்கிட்ட கருத்து கேட்டிருந்தாங்க அதுல அவர் பேசினார் அதையும் ஒரு தேர்தல் பிரச்சாரமாக அவர் மாற்றி இருந்தார் இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரம்ங்கிற காரணத்தினால ஜஹரான் மம்தானியினுடைய தற்போதைய பிரச்சாரங்கள் எல்லாம் எதிர்த்தர

என்று சொன்னால் அதையெல்லாம் எதிர்பாருங்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார் நைன் லெவன் தாக்குதல் அமெரிக்காவில் நடைபெற்றதற்கு பிறகு ஆப்கான் மீது அமெரிக்கா போர் தொடுத்தது உலக அளவில் ஜியோ பெரிய மாற்றம் எல்லாம் ஏற்பட்டது இந்த நிலையில் அமெரிக்காவில் நாங்கள் சந்தித்த பிரச்சனை சாதாரணமானது அல்ல என்று பேசும்போது ஒரு சம்பவத்தை எடுத்துக்காட்டுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லக்கூடிய ஜஹரான் மம்தானி நைன் லெவனுக்கு பிறகு அமெரிக்க முஸ்லிம்கள் சந்தித்த குறிப்பாக தன்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த தன்னுடைய அத்தை சந்தித்த ஒரு சம்பவத்தை சொல்லுகிறார் அமெரிக்காவில் நியூயார்க் சிட்டியில ஒரு அண்டர் கிரௌண்ட்ல இருக்கக்கூடிய ரோட்ல என்னுடைய அத்தை ஹிஜாப் அணிந்து கொண்டு என்னுடைய இஸ்லாமிய பெண்கள் எல்லாம் பயங்கரவாதிகள் என்று காட்சிப்படுத்தப்பட்டார்கள் எங்களுடைய வீடுகளுக்கு வெளியில எங்களை தீவிரவாதிகள் என்று குறிக்கிற விதமாக அதற்குரிய குறியீடுகள் எல்லாம் வரையப்பட்டது என்று சொல்லக்கல மம்தானினுடைய கண் கலங்கி விடுகிறது அதையெல்லாம் அமெரிக்காவினுடைய ஊடகங்கள் ஒரு மிக முக்கியமான செய்தியாக எடுத்து காட்டியிருந்தது இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் நாங்கள் நிவியோக்கில் முஸ்லீம்களாக வாழுகிறோம் ஒன் மில்லியனுக்கு மேற்பட்ட இஸ்லாமியர்கள் நிவியோக்கில் இருக்கிறாங்க நிவியோக்கில் இஸ்லாமியர்களாக இருப்பது சாதாரண விவகாரம் கிடையாது என்னை போன்று அரசியல் ரீதியாக மேலிடத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஒரு இளைஞனுக்கே இந்த நிலை என்றால் சாதாரண மக்களுக்கு எந்த நிலையாக இருக்கும் எனவே இஸ்லாமிய வெறுப்பை திணிக்காதீர்கள் தற்போது நியூயார்க் மாநில சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஜஹரான் மம்தான் என்ன சொல்றாருன்னா நான் இம்முறை மேயர்

வாசலுக்கு வெளியில் நின்று ஜஹ்ரான் மம்தானி பேசக்கூடிய காட்சிகளையும் ஊடகங்கள் நேற்று ஒரு முக்கியமான செய்தியாகவே அமெரிக்காவில் காட்சிப்படுத்தி கொண்டிருந்தன இதை தாண்டி அவர் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா என்னுடைய எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் என்னுடைய உணவை பற்றி கேள்வி எழுப்புகிறார்கள் ஹலால் உணவு சாப்பிடுகிறேன் என்பதற்காக கேள்வி எழுப்புகிறார்கள் என்று ஹலால் உணவு எப்படிப்பட்டது அதனுடைய தாற்பயம் என்ன என்பதையெல்லாம் மிக அழகாக பல இடங்கள் இதெல்லாம் ஒரு பிரச்சார களமாகவே ஜஹ்ரான் மம்தானி மாற்றியிருக்கிறார் நேற்று வெளியில்

மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேர்தலில் நான் போட்டியிடுகிறேன் அதற்கு ஜனநாயக கட்சி எனக்கு தேவையான ஆதரவை தந்திருக்கிறது என்று ரொம்ப அழகாக தத்ரூபமாக எதிரிகளுடைய விமர்சனங்களை அடிச்சு நொறுக்கினது மட்டுமல்லாமல் பார்க்கிறவங்களுக்கே ஜஹரான் மம்தானியினுடைய பிரச்சார களம் ரொம்ப இனிமையாக தெரிகிற அளவுக்கு அவருடைய வார்த்தைகளையும் அவருடைய செயல்பாடுகளையும் நேற்று அமைத்திருந்தார் இதுவரை வெளியாக இருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் பிரகாரம் நாற்பத்தி மூன்று புள்ளி இரண்டு சதவீதங்கள் மக்கள் மனங்களில் இடம்பிடித்து வெற்றிக்கான வாய்ப்புகள்ல முன்னணியில் இருக்கிறார் ஜஹ்ரான் மம்தானி இவருக்கு எதிராளியாக இருக்கக்கூடிய கியூமோ இருபத்தி எட்டு வித்தியாசத்தில் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார் மம்தானிக்கும் கியூமோக்கும் இடையில பத்து அல்லது பதினோரு சதவீதத்துக்கு அதிகமான வித்தியாசங்கள் இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி போட்டியிடக்கூடிய ஸ்லிவா பத்தொன்பது புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை பெறுவார் என்கிற நம்பிக்கை உருவாகி இருக்கிறது கணிப்பீட்டின் பிரகாரம் இதை தாண்டி ஒரு எட்டு சதவீதமானவங்க நாங்க யாருக்கு வாக்களிக்க

செய்யப்படுவார் அதே நேரத்தில் நூறு ஆண்டுகள் முதலாவது இளமையான மேயராகவும் அவர் அறியப்படுவார் நவம்பர் நான்காம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் அமெரிக்க மக்களுடைய மனோநிலை எப்படி இருக்க போகிறது இஸ்லாமோபோபியாவை காரணம் காட்டி இஸ்லாமியர்கள் மீதான பயத்தை உண்டாக்கி இதுவரைக்கும் உலகம் முழுவதும் செஞ்சு வந்த எதையுமே இப்ப செய்ய முடியாம இருக்கிறது என்பது உலகத்துக்கே தெரிகிறது சோசியல் மீடியாக்களுடைய வளர்ச்சிக்கு பிறகு மீண்டும் மீண்டும் இஸ்லாமியர்களை கட்டவர்களாக காட்ட முடியாத ஒரு நிலையும்